வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். 13 நாட்களாக நடந்த PRTC ஊழியர்களின் வேலைநிறுத்த போராட்டம் பேச்சுவார்த்தையில் சுமூக தீர்வு ஏற்பட்டதால் திரும்ப பெறப்பட்டதா? புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்காக 200 கோடி செலவில் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த மத்திய அரசு ஒப்புதல், முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். பிரத்யங்கரா காளிக்கு 1008 மஞ்சள் குட அபிஷேகம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேர்த்திக்கடன். இனி விரிவான செய்திகள். 13 நாட்களாக தொடர்ந்த PRTC ஊழியர்களின் வேலை நிறுத்த போராட்டம் முதல்வரின் பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு திரும்ப பெறப்பட்டது. புதுவை PRTCயில் 15 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் ஒப்பந்த ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும், நிரந்தர தொழிலாளர்கள் 7வது ஊதியக்குழு பரிந்துரையை அமல்படுத்த வலியுறுத்தியும் கடந்த 28ஆம் தேதி முதல் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி அரசு போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டத்தால் 12வது நாளாக இன்று காலை வரை பேருந்துகள் இயக்கவில்லை. இதனால் புதுச்சேரியை சுற்றியுள்ள கிராம மக்கள் பாதிக்கப்பட்டனர். இதற்கிடையே ஊழியர்கள் கூட்டு போராட்டக்குழு மூலம் 4 கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடந்தது. இதில் ஒப்பந்த ஊழியர்களுக்கு சம்பளத்தை உயர்த்த நிர்வாகம் முன்வந்தது. இதனை எழுத்துப்பூர்வமாக உறுதியாக அளிக்கும் வரை போராட்டம் தொடரும் என்று போராட்டக்குழு தெரிவித்தனர். இந்நிலையில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வந்த தொழிலாளர்கள் போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்பாவிட்டால் எஸ்மா சட்டம் பாயும் என்று PRTC நிர்வாகம் எச்சரித்தது. இந்நிலையில் புதுவை சட்டமன்றத்தில் சபாநாயகர் செல்வம், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் முன்னிலையில் தொழிற்சங்கத்தினர் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கான சம்பளத்தை 10,000 உயர்த்துவதாகவும், நிரந்தர ஊழியர்களுக்கு அகவிலைப்படியை படிப்படியாக உயர்த்தி தருவதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்தார். இதனையடுத்து தொழிற்சங்கத்தினர் போராட்டத்தை திரும்ப பெறுவதாக அறிவித்தனர். இதனைத் தொடர்ந்து PRTC பேருந்துகள் மதியம் முதல் இயக்கப்பட்டன. புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்காக 200 கோடி ரூபாய் செலவில் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பொறுப்பேற்றதில் இருந்து மாநில வளர்ச்சியில் அக்கறை செலுத்தி வருவதாகவும், மாநிலத்தில் உள்கட்டமைப்புகளை உருவாக்க மாநில நிதி மற்றும் மத்திய அரசு நிதி உதவியுடன் சாலை பணி, குடிநீர் மற்றும் கட்டிடங்கள் கட்டுவது உள்ளிட்ட பல்வேறு பணிகள் அரசு துறைகள் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் மாநில வளர்ச்சிக்காக உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த மத்திய அரசிடமிருந்து 200 கோடி ரூபாய் சிறப்பு நிதி கோரப்பட்டு இருந்ததாகவும் அதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
இதில் முதல் கட்டமாக 129 கோடி ரூபாய் செலவில் 14 பணிகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக கூறிய அவர், இந்த பணிகள் அனைத்தையும் வருகின்ற மார்ச் மாதத்திற்குள் முடிக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என்று கூறினார். சுற்றுலா வளர்ச்சி, சாலை வசதி, குடிநீர் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள குறைந்த வட்டியில் 4750 கோடி ரூபாய் கடன் பெறப்பட்டு பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நல்ல குடிநீரை கொடுக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அதன் ஒரு பகுதியாக கடல் நீரை குடிநீராக்கும் திட்டமும் செயல்படுத்தப்பட்ட உள்ளது என்றார். கிராமப்புறங்களில் ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட்டு அதன் மூலம் நகரப்பகுதிக்கு குடிநீர் விநியோகம் செய்யும் திட்டமும் இருப்பதாக அவர் கூறினார். முதற்கட்டமாக 50 இடங்களில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். பருவமழை தொடங்கியுள்ளதால் பொதுப்பணித்துறை மற்றும் உள்ளாட்சித்துறைகள் மூலம் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். புதுவை அடுத்த மொரட்டாண்டியில் உள்ள பிரத்யங்கரா காளி கோவிலில் 1008 மஞ்சள் குட அபிஷேகம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூரை அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் உலகிலேயே மிக உயரமான பிரத்யங்கரா காளி கோவில் உள்ளது. ஆண்டுதோறும் ஆடி மாத அன்று மஞ்சள் குட அபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான அபிஷேகம் இன்று நடைபெற்றது. புதுச்சேரி சென்னை தேசிய நெடுஞ்சாலை கோவில் நுழைவு வாயில் முன்பு ஒன்று திரண்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் ஸ்ரீ மகா பிரத்யங்கரா காளிக்கு பிடித்தமான நீல நிற புடவை அணிந்து சக்தி கரகம் மற்றும் தீச்சட்டி ஏந்தும் அலகு குத்தியும் மஞ்சள் குடத்தை சுமந்து கோவிலுக்கு ஊர்வலமாக புறப்பட்டனர். மஞ்சள் குட ஊர்வலம் கோவிலை அடைந்தவுடன் அங்கு ஸ்ரீ மகா பிரத்யங்கரா காளி மற்றும் 16 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருக்கு மஞ்சள் குட அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றது. ஸ்ரீமத் நடாத்தூர் ஜனார்த்தன நம்பி சுவாமிகள் தலைமையில் அம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமன்றி பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தும் ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். ஜிப்மர் நிர்வாகத்திற்கு கண்டனம் தெரிவித்து திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலை வாய்ப்புகளில் புதுச்சேரி மண்ணின் மைந்தர்களை தொடர்ந்து புறக்கணிக்கும் ஜிப்மர் நிர்வாகத்தை கண்டித்தும் தற்போது அறிவித்துள்ள 500க்கும் மேற்பட்ட செவிலியர் மற்றும் குரூப் பி மற்றும் சி பணியிடங்களை டெல்லி எய்ம்ஸ் மூலம் தேர்வு நடத்தாமல் ஜிப்மரை நடத்த கோரியும், ஜிப்மர் வேலை வாய்ப்புகளில் புதுச்சேரியை சேர்ந்தவர்களுக்கு 50% இடஒதுக்கீடு அளிக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநில திமுக சார்பில் ஜிப்மர் நுழைவு வாயிலில் இன்று காலை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவைத்தலைவர் சிவக்குமார், துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி, பொருளாளர் செந்தில்குமார், இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி வரவேற்புரையாற்றினார். ஏராளமான திமுகவினர் இதில் கலந்து கொண்டனர். அவர்கள் இலவச மருத்துவம் வழங்காத ஜிப்மர் நிர்வாகத்தை கண்டித்தும் வேலைவாய்ப்பு தேர்வை ஜிப்மரில் நடத்த கோரியும் பதாதைகளை ஏந்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். போராட்டத்தில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் சிவா, புதுச்சேரி உரிமை பறிபோவதை முதலமைச்சர் ரங்கசாமி தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஆவேசமாக பேசினார்.
புதுவை அரசு பள்ளியில் பயிலும் மாணவிகள் ஓவர் கோட் அணிய வேண்டும் என்று கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. பள்ளி மாணவிகள் மீது பாலியல் ரீதியான வன்முறையை தடுக்கவும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவும் அவர்களது ஆடையில் சில தனியார் கல்லூரிகள் மாற்றம் கொண்டு வந்தன. அதன்படி 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவிகளுக்கு சுடிதார் வழங்கப்பட்டது. அதற்கு பிறகும் அதில் மாற்றங்கள் கொண்டு வந்து சுடிதார் மேல் ஓவர் கோட் அணியும் முறை கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தை தமிழக அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவிகளுக்கு அமல்படுத்தப்பட்டு தற்போது செயல்பாட்டில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியிலும் இந்த திட்டத்தை கொண்டு வர கடந்த 2013ஆம் ஆண்டு கல்வித்துறை அமைச்சர் கல்வித்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். ஆனால் அதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள், சமூக அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் அது கைவிடப்பட்டது. ஆனால் பெரும்பாலான தனியார் பள்ளிகளில் மாணவிகள் ஓவர் கோட் அணியும் முறை நடைமுறையில் உள்ளது. அதன் மூலம் மாணவிகளின் மீது விழும் பாலியல் ரீதியான பார்வை தவிர்க்கப்படும் என்றும் மாணவிகளுக்கு இந்த சீருடை பாதுகாப்பாக இருக்கும் என்றும் கருதப்படுகிறது. இதற்கிடையே கல்வித்துறை துணை இயக்குநர் காவேரி ஓவர் கோட் அணிவது தொடர்பாக உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். அதில் அரசு பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகளுக்கு சுடிதார் மேல் ஓவர் கோட் அணிய வேண்டும் என்று அவர் உத்தரவிட்டுள்ளார். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட சேந்தநத்தம் பகுதியில் மின் விளக்குகளை மக்கள் பயன்பாட்டிற்கு சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜெய சரவணன்குமார் அர்ப்பணித்தார். புதுவை ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தநத்தம், பாண்டியம் நகர், ஓம் சக்தி நகர், சிவவேல நகர் ஆகிய பகுதிகளுக்கு மின் விளக்கு அமைத்து தர அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜெய சரவணன்குமாரிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனையடுத்து மின்துறை மூலம் சுமார் 30 மின் விளக்குகள் அமைக்கும் பணிக்கு சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜே சரவணன்குமார் மின்துறை மூலம் அரசாணை பெற்று அதற்கான பணியினை தொடக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மின் விளக்குகளை மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜெய சரவணன்குமார் மின் விளக்குகளை இயக்கி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்நிகழ்ச்சியில் மின்துறை இளநிலை பொறியாளர் ஸ்டாலின், ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, மின்துறை பொறுப்பாளர் ஆனந்த் மற்றும் கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். திருக்காஞ்சி கெங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற வராகி பூஜையில் ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். புதுவை திருக்காஞ்சியில் காசிக்கும் வீச மிகுந்த கங்கை வராக நதீஸ்வரர் கோவில் உள்ளது. பழம்பெருமை கொண்ட இந்த ஆலயத்தில் உள்ள மங்கள வராகிக்கு நேற்று சிறப்பு பூஜை நடைபெற்றது. சரவணன் சிவாச்சாரியார் தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு பூஜையில் ஜப்பான் நாட்டை சேர்ந்த சிவ ஆதீனம் தலைமையில் அவரது சீடர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் மங்கள வராகிக்கு நடைபெற்ற யாகம் மற்றும் பூஜைகளில் பக்தி பரவசத்தோடு கண்டு மெய் சிலிர்த்தனர். பூஜைக்கான ஏற்பாடுகளை ஆலய சிறப்பு அதிகாரி சரவணன் மற்றும் சிவாச்சாரியர்கள் திருக்காஞ்சி கிராம மக்கள் செய்திருந்தனர்.
தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தாய்ப்பால் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் உலக தாய்ப்பால் மாதத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்றது. சுகாதார உதவி ஆய்வாளர் இளஞ்செழியன் வரவேற்புரையாற்றினார். மருத்துவ அதிகாரி அஸ்மா தலைமை தாங்கினார். மருத்துவ அதிகாரிகள் செல்வநாயகி, பாலசுப்பிரமணியன், சாகுல் அமித், நாகார்ஜுனன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் பேசிய மருத்துவர்கள் தாய்ப்பாலின் பெருமைகள் மற்றும் சீம்பாலின் சிறப்பு தன்மைகள் குறித்து விளக்கி கூறினர். குழந்தை பிறந்தவுடன் தாயிடமிருந்து சுரக்கும் மஞ்சள் நிறம் கொண்ட கெட்டியான பால் சீம்பால் என்றும் அதனை ஆங்கிலத்தில் கொலஸ்ட்ரம் என்றும் கூறுவார்கள் என்று தெரிவித்தனர். சீம்பால் கொடுப்பது குழந்தைகளுக்கு நாம் கொடுக்கும் முதல் தடுப்பூசி என்றும் மருத்துவர்கள் வலியுறுத்தினர். குழந்தை பிறந்தவுடன் வெளியேற வேண்டிய முதல் மலத்தை விரைவாக வெளிக்கொண்டு வர இந்த சீம்பால் உதவுவதாகவும், இரத்தத்தில் சர்க்கரை அளவை சீராக்கி கூடுதல் இரும்பு சத்தை பெறவும் சீம்பால் உதவுகிறது என்றும் அவர்கள் விளக்கம் அளித்தனர். தொடர்ச்சியாக மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரியின் மருத்துவ மாணவ மாணவியர் தாய்ப்பால் விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பெண் மேற்பார்வையாளர்கள் உமா, கிராமப்புற செவிலியர்கள் மஞ்சுளா, சிவரஞ்சனி, ஜெயசாந்தி, ஆஷா பணியாளர்கள் மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தாய்மார்கள் தாய்ப்பால் மட்டுமே 6 மாதம் தொடர்ந்து கொடுப்போம் என்றும், 7வது மாதத்தில் இருந்து 2 வயது வரை இணை உணவுடன் தாய்ப்பால் கொடுப்போம் என்றும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் மாணவர் மன்ற விழா நடைபெற்றது. ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் கீழ் இயங்கி வரும் வேளாண் அறிவியல் கல்லூரியின் இறுதி ஆண்டு வேளாண் மற்றும் தோட்டக்கலை இளமறிவியல் மாணவர்களுக்கான மாணவ மன்றம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கல்வி குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் தனசேகரன், செயலாளர் மருத்துவர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன் மற்றும் செயலாளர் ஸ்ரீ வேலாயுதம் மற்றும் கல்லூரியின் இயக்குனரும் முதல்வருமான வெங்கடாச்சலபதி ஆகியோர் வழிகாட்டுதலின்படி இந்த விழா நடைபெற்றது. வேளாண் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முகமது யாசின் வரவேற்புரையாற்றினார். அப்போது அவர் கல்லூரியின் சிறப்பம்சங்கள் மற்றும் 4 ஆண்டுகளில் மாணவர்களின் சாதனைகள் குறித்து விருந்தினர்களுக்கு எடுத்துரைத்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட புதுவை மாநில அரசின் துணை ஆட்சியர் குமரன் இந்த விழாவில் பேசுகையில், இன்றைய சூழ்நிலையில் இந்தியாவில் வேளாண்மை மற்றும் வேளாண் கல்வியின் முக்கியத்துவம் குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். மேலும் மாணவர்களிடம் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்தும் எடுத்துரைத்தார். முனைவர் செந்தில்குமார், உதவி பேராசிரியர் செந்தில்குமார் நன்றியுரையாற்றினார். விழாவில் பல்வேறு போட்டிகள் மாணவர்களுக்கு நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மாணவர் மன்ற ஆலோசகர் மோகன் மற்றும் செயலாளர் தேவபிரசாத், பிரசாத், ஸ்னேகா, மீனாட்சி ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர். வள்ளுவமேடு திருமாறன் பிறந்தநாளையொட்டி முன்னாள் அமைச்சர் கந்தசாமி அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஏம்பலம் தொகுதி வள்ளுவர்மேடு எஸ் திருமாறனின் 59வது பிறந்த நாள் அவர் இல்லத்தில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி முன்னாள் அமைச்சர் கந்தசாமி அவருக்கு நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார். திமுக ரவி மற்றும் நண்பர்கள், குடும்பத்தினர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 9470 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 75,760 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1240 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். 13 நாட்களாக நடந்த பிஆர்டிசி ஊழியர்களின் வேலைநிறுத்த போராட்டம் பேச்சுவார்த்தையில் சுமூக தீர்வு ஏற்பட்டதால் திரும்ப பெறப்பட்டதா? புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்காக 200 கோடி செலவில் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த மத்திய அரசு ஒப்புதல். முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். பிரத்யங்கரா காளிக்கு 1008 மஞ்சள் குட அபிஷேகம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேர்த்திக்கடன். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.